மனிதருள் புனிதர் பாப்னூஷியஸ். புனித பாப்னூஷியஸ் எகிப்திய துறவியும் புனிதருமான பெரிய அந்தோனியாரின் சீடர்களில் ஒருவராவார். இவர் 4ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மேல் தெபைட் மாநிலத்திலுள்ள ஒரு நகரின் ஆயராகவும் பணிபுரிந்தார். 325இல் நடந்த நிசேயாவின் முதல் ஆலோசனைக் கூட்டத்தின் நிரந்தர உறுப்பினராக அடையாளம் காணப்பட்டவர் ஆவார். இக்கூட்டத்தில் 57ஆம் ரோம பேரரசர் பெரிய கான்ஸ்டான்டின் அவர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டார். பல ஆண்டுகள் பாலைவனத்தில் வாழ்ந்தார். பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். தன் மறை மாநில மக்கள் பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்று விரும்பினார். இதன் வழியாக அமைதியை நிலைநாட்ட எண்ணினார். அதற்காக பெரிதும் உழைத்து தம் மந்தையை மனம் திருப்பினார். பின்னர் தம் மக்களை நல்ல கிறிஸ்தவர்களாக உருவாக்கினார். பல பாவ மன்னிப்பு வழிபாடுகள் நிகழ்த்தி மக்களின் மனதை முழுவதுமாக இறைவன் பால் திருப்பினார். சில பண்டைய சரித்திர ஆசிரியர்களின் கூற்றின்படி மத குருக்களுக்கான பிரத்யேகமான முதல் உலக கவுன்சிலின் விவாதத்தில் ஒரு பகுதியாக அவர் ஒரு பிரபலமான சில தீர்க்கமான முடிவுகளை எடுத்துக்கொண்டார். தமது கிறிஸ்துவ நம்பிக்கைகளுக்காக இவர் பேரரசன் மேக்சிமன்ஸ் என்பவரால் பலவிதமாக துன்புறுத்தப்பட்டார். அரசனுக்கு தனிப்பட்ட முறையில் மரியாதை செய்ய ஆயர் மறுத்துவிட்ட காரணத்திற்காகவும் கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்திற்காகவும் கோபம் கொண்டு ஆயரின் வலது கண்ணை பிடுங்கி எறிந்தான். அவரது இடது முழங்காலை சிதைத்தான். அவரை சுரங்கங்களில் தள்ள உத்தரவிட்டான். புனித பாப்னூஷியஸ் நோய்வாய்ப்பட்டு உடல்நலம் குன்றி இறந்ததாக வரலாற்று சுவடுகள் கூறுகின்றன. புனித பாப்னூஷியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.